கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி மார்க் ஏழாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தையின் நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். இந்த சம்பவம் நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். கானானிய ஸ்திரீ ஒருத்தி இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து, பிசாசினால் என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று கூப்பிட்டாள். அப்பொழுது அவர் ஒரு வார்த்தையும் அவளுக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. ஆனாலும் அவருடைய சீஷர்கள், இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறார்கள். அப்போது இயேசு கிறிஸ்து, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்று கூறுகிறார். ஆனாலோ அவள் தூரத்திலிருந்து திரும்ப பக்கத்தில் வந்து அவருடைய பாதத்தை பணிந்து கொண்டு கிறிஸ்துவை நோக்கி அவள் கேட்கிறாள், கர்த்தாவே, என் பிள்ளைக்கு இரங்கும் என்று. அப்பொழுது இயேசு கிறிஸ்து கூறுகிறார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள் மறு உத்தரவாக, மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்ரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று இயேசு கிறிஸ்து கூறினார். முதலாவது முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும் என்று மார்க் ஏழாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த கானானிய ஸ்திரீ என்ன செய்தாள்? முதலாவது கர்த்தரை அவள் தூரத்திலிருந்து கூப்பிட்டாள். வாசிப்போம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனை படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். முதலாவது அந்த கானானிய ஸ்திரீ தேவனை நோக்கி கூப்பிட்டாள். அவள் பின்தொடர்ந்து கொண்டேதான் வந்திருந்தாள். ஆனால் கிறிஸ்து மாறுதரம் ஒன்றும் கூறவில்லை. காரணம் என்ன? அவள் பின்னாடி இருந்தது கூப்பிட்டது போதும், தூரத்தில் இருந்து கூப்பிட்டது போதும். அவள் என்னிடத்தில் வந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் கூட கூறுகிறார்கள், நம்மை பின்தொடர்ந்து இவள் கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஆனால் அதற்கு இயேசு கிறிஸ்து கூறினது, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அதாவது மார்க் ஏழாம் அதிகாரத்தில் முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், முந்தி என்னுடைய பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பின்பு அப்புறம் பார்க்கலாம் மற்றவர்களை என்று அவர் கூறுகிறார்.
அந்த ஸ்திரீயோ இரண்டாவதாக அவருடைய பாதத்தில் வந்து விழுந்தாள். மார்க் ஏழாம் அதிகாரத்தில் அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். இத்தனை நேரம் தூரத்திலிருந்து கூப்பிட்டு பின்தொடர்ந்து வந்தவள் இப்போது முன்பாக வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து கேட்கிறாள், என் மகளுடைய வேதனை நீங்கும்படி கட்டளையிடும் என்று. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அவள் பாதத்தில் இருக்கிறாள். இயேசு கிறிஸ்து நின்று கேட்கிறார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று. அவள் பாதத்திலே இருந்து அவரிடத்தில் சொன்னதுதான் மிக பெரிய வார்த்தை. மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். பிள்ளையின் அப்பத்தை நான் கேட்டு வரவில்லை ஆண்டவரே, அந்த துணிக்கைகளை நான் எடுத்து உண்ணவே வந்திருக்கிறேன் என்று. அப்பொழுது இயேசு கிறிஸ்து சற்றும் யோசியாமல் கூறினது, நீ சொன்ன அந்த வார்த்தையின் நிமித்தம் போகலாம் என்று. ஆம், இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தூரத்திலிருந்து கூப்பிடுவோம். எத்தனையோ முறை தேவனை விட்டு பின்வாங்கி போய் தூரத்திலே நின்று கூப்பிடுவோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வராது. அவர் மிகவும் மௌனமாயிருப்பார். அடுத்ததாக பின்தொடர்ந்து கொண்டே இருப்போம், கர்த்தாவே என்னோடு பேசும், என்னோடு பேசும் என்று. அப்போதும் அவருடைய வார்த்தை நமக்கு எதிராய் வந்தது போல இருக்கும். சில நேரம் வார்த்தை எடுத்தாலே சாபம் நிறைந்த வார்த்தைகளாய் நமக்கு கிடைப்பது போல இருக்கும். அப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்தது போல முன்பாக சென்று கர்த்தருடைய பாதத்தில் நாம் விழுந்து கிடப்பதே கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுது கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை கொடுத்தாலும் நம் வாயிலிருந்து வரும் வார்த்தையை அவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்முடைய வாயின் வார்த்தையை அவர் மிகவும் கூர்ந்து கவனிக்கிறார். காரணம், ஒவ்வொருவனும் ஒவ்வொரு விசுவாசத்தின் நிமித்தம் அவர்கள் நன்மையையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த கானானிய ஸ்திரீயோ சொன்ன வார்த்தையின் நிமித்தம், அவளுடைய மறு உத்தரவின் நிமித்தம், அவளுடைய பதிலின் நிமித்தம் அவள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டு போகிறாள். அவள் அவருடைய பாதத்தை பிடித்து அவள் அழுகும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை அவர் கனப்படுத்துகிறார். மெய்தான் ஆண்டவரே, பிள்ளைகளின் அப்பத்தின் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று.
அவள் பாதத்திலிருந்து கேட்கும் பொழுது, அந்த காட்சியை நாம் கண்களுக்கு முன்பாக வைக்கும் பொழுது, அந்த நாய்கள் மேஜையின் துணிக்கையை எண்ணி பொறுக்கி சாப்பிடுமே, அதே போலதான் நான் உம்முடைய பாதத்தில் இருக்கிறேன். பிள்ளையின் அப்பத்தை அல்ல, இதோ துணிக்கைகளை கூட என்னிடத்தில் கொடுக்க இல்லையா என்று அவள் கேட்கும் பொழுது கர்த்தர் மனமிறங்கி இந்த வார்த்தையை கனப்படுத்தினார். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது என்று அவளை கர்த்தர் கனப்படுத்தி அனுப்புகிறார். அவளுடைய விசுவாசத்தின் நிமித்தம் அவளுடைய பிள்ளை அப்பொழுதே ஆரோக்கியமானாள். பிசாசு அவளை விட்டு விலகி போயிற்று. ஆம், இந்த காலகட்டத்திலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு நாம் ஜெபிக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கடிந்து கொள்ளுதலாய் வந்தாலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் வாழ்கிறோமா? தேவனை பிடித்து கொண்டு வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அளிக்கிற அளவின் ஈவுகள் அதிகம் அதிகமாயிருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்யும் நன்மை மிகவும் அதிகமாயிருக்கும். அதற்கு தேவை நம்முடைய வார்த்தை. நம்முடைய வார்த்தையில் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நாம் விசுவாசத்தை அறிக்கை செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையானாலும் விசுவாசத்தோடு கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று நாம் ஒவ்வொரு முறையும் அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் அந்த விசுவாசத்தை கனப்படுத்துவார். பேதுருவை பின்னாக போ சாத்தானே என்று அவர் துரத்தினாலும் பேதுரு அவரை விட்டு விலகவில்லை. கடைசி பரியந்தம், முடிவு பரியந்தமும் மறுதளித்தாலும் கர்த்தரோடு இணைந்திருக்கும்படிக்கு கர்த்தர் அவனை தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருந்தார். அப்படி போலதான் நாமும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். எப்பேற்பட்ட கடின உபதேசங்கள் நமக்கு நேராக வந்தாலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அந்த எல்லா சிட்சையிலும் தேவனையே நோக்கி நாம் அமர்ந்திருப்போமே ஆனால் கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்தி மேன்மையாக வைப்பார். இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.